தளபதி எந்த தொகுதியில போட்டியிட போறாரோ அந்த தொகுதியில தளபதியை எதிர்த்து போட்டியிட இன்னொரு பெரிய நடிகரை களமிறக்கிறதுக்கு திமுக முடிவு பண்ணியிருக்கான். சோ அந்த நடிகர் யாரு, திமுக என்ன திட்டம் போட்டிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 234 தொகுதிகளிலும் தளபதி போட்டியிட முடிவு பண்ணிட்டாரு. தளபதி தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. சோ இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி எந்த தொகுதியில போட்டியிட்டாலும் அவரை எதிர்த்து போட்டியிட திமுக ஒரு மிகப்பெரிய நடிகரை களமிறக்க திட்டமிட்டிருக்கான். தளபதி சென்னை சைடு போட்டியிட வாய்ப்பு இல்ல. அதே மாதிரி தென் மாவட்டங்களையும் போட்டியிட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. கொங்கு மண்டலம் இல்லைன்னா டெல்டா பகுதியில தளபதி போட்டியிட அதிகமான வாய்ப்பு இருக்கான். இப்படிப்பட்ட சூழல்ல விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சப்ப அவரு சந்திச்ச முதல் தேர்தல்ல அவர் மட்டுமே விருதாச்சலம் தொகுதியில ஜெயிச்சாரு. அதே மாதிரி 2026 சட்டமன்ற தேர்தல்ல விஜய் மட்டும்தான் ஜெயிப்பாரு, மத்தபடி அந்த கட்சியில வேற யாருமே ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அரசியல் விஞ்ஞானிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில விஜயகாந்த ஒரு தொகுதி ஜெயிக்க விட்ட மாதிரி விஜய ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்ட்டு திமுக தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். சோ தளபதி போட்டியிடும் தொகுதியில ஒரு பெரிய நடிகரை களமிறக்க திமுக திட்டமிட்டு இருக்கான். அதுக்கான ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. திமுக கூட்டணியில கமலஹாசன் இருக்காரு. ஆனா அவர் இப்போ ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு. அதனால அவர் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பில்லை. அடுத்தபடியா தளபதிக்கு நிகரா ரசிகர்களை வச்சிருக்க ஒரே ஒரு நடிகர் அஜித் மட்டும்தான். ஆனா அவரு அரசியல் பக்கமே வரமாட்டாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால அவரும் தளபதிக்கு எதிராக களமிறங்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அடுத்தபடியா ரஜினி அரசியலே வேண்டாம் அப்படின்ட்டு எப்பவோ ஒதுங்கிட்டாரு. அப்ப யாரதான் தளபதிக்கு எதிராக திமுக களமிறக்க போகுது அப்படின்ட்டு விசாரிச்சு பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச நியூஸ் என்ன அப்படின்னா, தளபதிக்கு நிகரா அந்த நடிகருக்கு ரசிகர்கள் இல்ல அப்படின்னாலுமே அவருக்கும் ஓரளவுக்கு ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏற்கனவே அந்த நடிகர் கடந்த ஆட்சியில சில சமூக பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்திருக்காராம். அந்த நடிகர் மட்டும் இல்லாம அந்த நடிகரோட மனைவியும் சமூக பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் அந்த நடிகர் யாரு அப்படின்ட்டு வெளிப்படையா இன்னும் நியூஸ் வெளியில வரல. இப்ப சொல்லியிருக்க விஷயங்களை வச்சு அந்த நடிகர் யாரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.